Welcome to மாஸ்டருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு நமக்கு. காரோனியோட 22வது குழுக்கள். நம்ம நேற்று சி போர்டு 9ஆம் நம்பர் தான் கொடுத்தோம், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு. ஆல் போர்டில் 6ஆம் நம்பர் கொடுத்தா யாராவது பார்க்காதவங்க தயவுசெய்து பாருங்கள். ஒரு அருமையான மெத்தடில் நம்ம நேற்று கொடுத்துருக்கோம். நேற்று கொடுத்ததில் பார்த்தீங்கன்னா நமக்கு 9 6ங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நமக்கு ஆட்டத்தில் வரணும், வரக்கான வாய்ப்புங்கிறது அதிகபட்சமாக இருக்குங்கிறது நம்ம எதிர்பார்த்தோம். அதே தான் நமக்கு ஆடினாங்க. 9ஆம் நம்பரும் நமக்கு 6ஆம் நம்பரும் ஒரு சூப்பரான மெத்தேடு, நம்ம எதிர்பார்த்த நம்பராக தான். சரிங்க, சி போர்டில் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக என்ன வரணும்னா 9 6ங்கிற நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகணும். மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு அதிகபட்சமாக இருக்குங்கிறது நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம். அதுதான் அங்கே பாருங்கள், 9 6ங்கிறது நம்ம 6 வரணும், இல்லைங்க 9 வரணுங்க. சி போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்கான எதிர்பார்த்தா ரெண்டு நம்பருமே நமக்கு பெனிஃபிட்டான ஒரு நம்பராக தான் கிடச்சிது. ஒரு சூப்பரான மெத்தேடு, சூப்பரான ஒரு வின்னிங் தான் இன்றைக்கி. இன்றைய பொறுத்தவரைக்கும் நமக்கு என்னன்னா 0க்கு 9 தாங்க மேட்ச் ஆகும், அதுதான் அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி 6ஆம் நம்பர் வந்து நமக்கு ஏதோ ஒரு பக்கத்தில் 6ஆம் நம்பர் கண்டிப்பாக வந்துடும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி 9 6ங்கிற நம்பர் தான் நமக்கு இங்கே பெனிஃபிட்டாக கிடச்சிது. ஒரு நல்ல வின்னிங் தான். ஏன்னா நம்ம நேற்று எதிர்பார்த்தோம். ஏன்னா உங்களுக்கு ட்ரா நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 694 இல்லையா, அதுலேருந்து கண்டிப்பாக 6ஆம் நம்பர் 9ஆம் நம்பர் ஆடுவாங்க. அதை எதிர்பார்த்தா நம்ம 6 9ங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் வந்திருக்கு, வேறு எதுவும் மாற்றி வரல. சரிங்களா, 669ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆயிடுச்சு. அருமையான மெத்தட். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நீங்கள் குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா நாளைக்கு அக்ஷயா கம்பெனி. சரிங்களா, நம்ம எப்போ கொடுத்தாலும் அக்ஷயா கம்பெனியை பொறுத்த வரைக்கும் ரொம்பவுமே சிறப்பாக கொடுப்போம். அதுலேயும் நாளைக்கு பெண்டிங் நம்பர் பேஸ்டாகவும் ஆடுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. அதில் நம்ம நேற்று ஆள் போர்டு கொடுத்து நம்ம என்ன கொடுத்தோம், அதே தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக 6ஆம் நம்பர் 9ஆம் நம்பர் கட்டாயம் ஆட்டத்தில் வரணும்னு சொன்னோம். அதே தான் வந்துச்சு. ஒரு அருமையான மெத்தட். அதில் குறிப்பாக 9ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், நீங்கள் மிஸ் பண்ணாமல் எடுங்கன்னு தான் சொன்னோம். ஏன்னா 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் தான் வரணும். ஏன்னா 0க்கு 9 தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சி. அதனால தான் நம்ம என்ன சொன்னோம்னா 0க்கு 9 அப்படிங்கிற நம்பர். ஏன்னா இங்கே இருந்துச்சு நம்பர் இல்லையா, அங்கே பாருங்கள். நான் எதை வச்சு கொடுத்தேன் அப்படின்னு அங்கே பாருங்கள், 709 709 அவ்வளோதான். இதை மெத்தடாக பயன்படுத்தி நம்ம கொடுத்தோம். அதே மாதிரியே மெத்தடில் தான் நமக்கு இன்றைக்கி வந்துச்சு. சரிங்க, அதே மாதிரி இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்னங்க கொடுத்தாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா 504, இதான் ட்ரையல் நம்பராக இருந்துச்சு. அதே மாதிரி நமக்கு போன வாரம் அக்ஷயா கம்பெனி அப்படி என்னங்க ஆடினாங்க அப்படின்னா போன வாரம் என்ன அடிச்சிருந்தாங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 876, இதுதான் நமக்கு போன வாரம் ஆடினாங்க. 876 876 தான் நமக்கு ஆடினாங்க. அந்த போன வாரத்தில் நம்ம ஞாயிற்றுக்கிழமை கொடுத்தது ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். ஃபுல் டிஜிட் அடிச்சிருந்தோம். ஒரு அருமையான மெத்தடு, கண்டிப்பாக நமக்கு ஒரு அருமையான மெத்தடில் தான் வின்னிங் வந்துச்சு. அதே மாதிரி இந்த ட்ராவும் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்ன மாதிரி நம்பர்களுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்ம தெளிவாக பார்ப்போம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம எப்போ கொடுத்தாலும் ஒரு அருமையான வின்னிங் கண்டிப்பாக கொடுப்போம். நீங்கள் முயற்சி பண்ணி வின்னிங் எடுங்க. ஆல் போர்டு நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் எடுத்துங்க. ஆல் போர்டு நம்ம செம்மையாக கொடுப்போம். மிஸ் பண்ணாமல் வச்சா மட்டும் போதும் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். ஏன்னா நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள், நமக்கு 504. சரிங்க, அதே மாதிரி 786, இது வந்து நமக்கு போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட். அதே மாதிரி இன்றைக்கி 869. சரிங்களா, 869. அதே மாதிரி நமக்கு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும் 691, அதுவும் நமக்கு இந்த ட்ரா நம்பர் தான். 691 நமக்கு என்னவா இருக்குது, ட்ரா நம்பர் 691 ட்ரா நம்பரு, அது நமக்கு 9 நம்பர் பேஸ்ட். நம்ம நேற்றே என்ன சொன்னோம், 694 9 நம்பர் பேஸ்ட்டாக இருக்குது, கண்டிப்பாக ஆடுவாங்க. அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி நமக்கு 69 691ங்கிறது நமக்கு திரும்ப அதே மெத்தேடில் தான் நமக்கு கிடைக்கிது. இப்போ அதை வச்சு பார்க்கும்போது நமக்கு கண்டிப்பாக அதுலேருந்து நமக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் கொடுக்குறோம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் 504. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதில் வந்து போன வாரம் அடிக்கப்பட்டது 876. அதே மாதிரி 869, 691. சரிங்களா? ஓவரால் நம்ம இதை கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக நாளைக்கும் வந்து ஒரு அருமையான மெத்தேடு தான் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் கண்டிப்பாக வரும். ஏன்னா அக்ஷயா பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் வந்து பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்க. அப்படி பெண்டிங் நம்பர் ஆடினாங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். 1ஆம் நம்பர் வந்து நமக்கு 2 போர்டு பெண்டிங் ஆயிடுச்சு. அதே மாதிரி ரெண்டாம் நம்பர், மூணாம் நம்பரை நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் 3 போர்டுமே பெண்டிங். அதாவது ஏ போர்டில் 10 நாளாக பெண்டிங் இருக்குது, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 20 நாளாக பெண்டிங்கில் இருக்குது, சி போர்டில் வந்து ஒரு 13 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அப்போ 3 போர்டுக்கான பெண்டிங் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு வருது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம நாளைக்கு என்ன சொல்லணும்னா கண்டிப்பாக பெண்டிங் நம்பர் தான் ஆடணும். பெண்டிங் நம்பருக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. ஏன்னா அக்ஷயா பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்க, அதில் மாற்றமே இல்லை. இன்றைக்கி எப்படி ட்ரா நம்பர் தான் ஆடுவாங்க நம்ம எதிர்பார்த்தோமோ அதே மாதிரி அவங்க நாளைக்கு பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. போன வாரமே நமக்கு 876 இந்த 8ஆம் நம்பர் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தாங்க. 8ஆம் நம்பர் ரொம்ப நாள் கழிச்சு வந்துருந்து நம்ம தெளிவாக சொன்னோம், ஏ போர்டில் தான் வரணும், நீங்கள் நல்லா தெளிவாக பாருங்கள், ஏ போர்டில் 8ஆம் நம்பர் வரணும்னு சொன்னோம். அதே மாதிரி 8ஆம் நம்பர் போன வாரம் அக்ஷயாவில் வந்து வச்சு ஒரு அருமையான மெத்தட் கொடுத்தாங்க. அதே மாதிரி 7ஆம் நம்பர் கொடுத்தாங்க. போன வாரத்தில் நம்ம சொல்லியிருந்தோம் 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, 7ஆம் நம்பர் வரவே இல்லை, அதுக்காக வருதுன்னு 2 நம்பருமே நம்ம போன வாரம் எடுத்திருந்தோம். அதே மாதிரி மறுபடியும் இந்த ட்ராவ்லேயும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் நமக்கு சூப்பராக வந்துடும். ஏன்னா நான் ஏன் சொல்கிறேன்னா இங்கே பாருங்கள், நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா போன வாரம் நமக்கு 8ஆம் நம்பர் ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். இங்கே பாருங்கள், 8ஆம் நம்பர் இதுக்கப்புறம் நமக்கு இங்கே தான் 8ஆம் நம்பர் வந்திருக்கு, இங்கே தான் வந்திருக்கு, வேறு எங்கேயும் இல்லை. அதே மாதிரி பெண்டிங் நம்பரு 7ஆம் நம்பர் இங்கே வந்திருக்கு, அதுக்கப்புறம் எங்கே வந்திருக்கு பாருங்கள், இங்கே வந்திருக்கு. அதுக்கப்புறம் நமக்கு எங்கேயுமே வரல. அதனால் 2 நம்பர் பெண்டிங் நம்பர் ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஆடியிருந்தாங்க. அதே மாதிரி இன்றைக்கி ஏதாவது பெண்டிங் நம்பர் ஆடிருந்தாங்களா அப்படின்னு பார்த்தா 8ஆம் நம்பர் பெண்டிங் நம்பராக இல்லை, ஒரு 6 நாள் தான் பெண்டிங் வந்துருச்சு. 6ஆம் நம்பர் பெண்டிங் நம்பரா அப்படின்னு பார்த்தா 6ஆம் நம்பரும் நமக்கு பெண்டிங் நம்பர் இல்லை. ஏன்னா ஒரு 4 நாளுக்கு முன்னாடி தான் ஆடினாங்க 6ஆம் நம்பர் மேலே. அதே மாதிரி 9ஆம் நம்பர் பெண்டிங் நம்பர் இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 நாளாக்கு மேலே பெண்டிங்கில் இருந்துச்சு, 13 நாளாக பெண்டிங், 16 நாளாக பெண்டிங் இருந்துச்சு, இன்றைக்கி வந்துருச்சு. 16 நாள் பெண்டிங். இன்றைக்கி ஒரே ஒரு நம்பர் 9 நம்பர், அதுவும் நம்ம கரெக்டாக கொடுத்துட்டோம். இன்றைக்கி தான் ஆட போகிறாங்கன்னு சி போர்டில் தான் நம்ம கொடுத்துருக்கோம், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் அப்படின்னு. அதே மாதிரி ஆடிட்டாங்க. அருமையான மெத்தடு. எனக்கு 6ஆம் நம்பர் மாதிரி டவுட் இருந்துச்சு, 9 மாதிரி டவுட் இருந்துச்சு, அதனால தான் ரெண்டு சேர்த்தே கொடுத்துட்டோம், கண்டிப்பாக வரும் அப்படின்னு. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் என்ன நம்பர் மேக்ஸிமம் செட்டாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏ போர்டு அப்படின்னா ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கக்கூடிய நம்பர் நாளைக்கு 5. என்னங்க திடீர்னு 5ஆம் நம்பர் கொடுக்குதுன்னா 8ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், அதில் மாற்றமே இல்லை. எப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், இங்கே எதுக்கு பாருங்கள், இந்த மெத்தட் அப்படியே ஆடலாம், ஆடுறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. அது மாதிரி எதாவது வருதான்னு பாருங்கள். 6 8 5 6 8 5 5ஆம் நம்பர் இங்கே வரணும். இருந்துச்சுன்னா 6 560. புரியுதுங்களா? அந்த மெத்தடை தான் நம்ம கொடுக்குறோம். இங்கே பாருங்கள், 6 8 5 6 8 5 தான் இங்கே மறுபடியும் மேட்ச் ஆகுது. அஞ்சாம் நம்பர் வந்து நமக்கு மறுபடியும் இங்கே தான் வரணும். இந்த இடத்துல வந்தால் தான் நமக்கு மறுபடியும் 6 8 5ன்னு மேட்ச் ஆகும். சரிங்களா? அந்த மாதிரி வருதான் பாருங்கள். 6 8 4 வந்திருக்கா, அதே மாதிரி 6 8 5 ஏற்கனவே இதே 6 8 4 வந்திருக்கு மேலே, அதே மாதிரி தான் நம்ம கொடுக்குறோம். அது எல்லாத்துக்கும் ஒவ்வொரு நம்பருக்கும் ஒவ்வொரு பாருங்கள். 6 8 4 வந்துருச்சா, 6 4 8 வந்துருச்சா, அதே மாதிரி தான் இப்போ 6 8 4ங்கிற நம்பரும் 6 8 5ங்கிற நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அதே கணக்கில் தான் நம்ம கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் இது ரொம்ப ஸ்ட்ராங்காகும், ரொம்ப பெனிஃபிட்டாகவும் மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அஞ்சாம் நம்பர் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரிங்க, அஞ்சாம் நம்பர் வேலை என்ன பண்ணுவோம், 8க்கு 7ன்னு வைப்பாங்க நாளைக்கு. ஏழாம் நம்பர் பெண்டிங் நம்பர் அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. ஏன்னா பெண்டிங் நம்பர் பெஸ்ட்டாக ஆடுறது இல்லை, பெண்டிங் நம்பரே கிடையாது. ஆனால் இருந்தாலும் நாளைக்கு கணக்கு வர பிரகாரம் பார்த்தீங்கன்னா நமக்கு இப்படி தான் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு காமிக்குது. பார்க்கலாம். உங்களுக்கு ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 1 2 3 4 5 நாள் ஆச்சு. 5 நாளைக்கு அப்புறம் அப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம். வந்தால் ஒன்று அஞ்சாம் நம்பர் வரணும், இல்லைன்னா ஏழாம் நம்பர் வரணும். இது ரெண்டுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. கணக்கில் வருதாங்கன்னா பாருங்கள், வந்துச்சுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால தான் கொடுக்குறோம். அதே மாதிரி பி போர்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பி போர்டில் எனக்கு தெரிஞ்ச ஒரு அளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் பெனிஃபிட்டாகவும் மேட்ச் ஆகுதுன்னா உங்களுக்கு 6க்கு 2ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். ஏன் ரெண்டாம் நம்பர் கொடுக்குறோன்னா 161 அப்படிங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆகுது. 1 6 2, அதாவது அதே மெத்தட் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கிறது என்னோட கணக்கு. ஆறாம் நம்பர் 1 6 ஏற்கனவே இருக்குன்னு நினைக்கிறேங்க. பாருங்கள், 1 6 2. இந்த மெத்தடை நம்ம பயன்படுத்தி பார்க்கலாம். 1 6 2 அதே மெத்தடை தான் நமக்கு இங்கே இருக்குது. 1 6 2 ரெண்டாம் நம்பர் பி போர்டில் வந்துச்சு அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டாம் நம்பர் தான் பி போர்டில் வரணும். அப்போ கணக்கு இங்கே கரெக்டாக தான் இருக்குது. 1 6 2 அப்படிங்கிற மெத்தடு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அது மாதிரி ஏதாவது 1 6 2 மெத்தட் மேட்ச் ஆச்சுன்னா எடுத்துங்க. ரெண்டாம் நம்பர் இங்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். ரெண்டாம் நம்பர் எடுத்து நம்ம பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்குறோம். சரிங்க, இன்றைக்கி ரெண்டாம் நம்பர் வந்து உங்களுக்கு பி போர்டில் வரலன்னு என்னங்க பண்ணலாம், நாலாம் நம்பர் கண்டிப்பாக வரும். ரெண்டாம் நம்பர் வரலைன்னா நாலாம் நம்பர் தான் இந்த இடத்துல வரணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா 35 நாளாக கிட்டத்தட்ட ரெண்டாம் நம்பர் அங்கே பெண்டிங்கு. அதே மாதிரி 21 நாளாக அங்கே என்ன பெண்டிங்கு, நாலாம் நம்பர் பெண்டிங்கு. அப்போ ரெண்டு நம்பருமே பெண்டிங் நம்பர்லேயே விழுவுது. ஏன்னா 6க்கு 4 6க்கு 2 தானே எப்பயுமே மேட்ச் ஆகும். இப்போ நேற்று கூட பார்த்தீங்கன்னா 6க்கு 8 தானே மேட்ச் ஆகிருக்கு. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். 6க்கு 8 தான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிருக்கு. அப்போ நமக்கு 6க்கு 8, அதாவது அந்த 3 நம்பருமே ஒரே சாயலில் தான் ஆடுவாங்க. நான் திரும்ப திரும்ப உங்கள்கிட்ட சொல்லிகிட்டே இருக்கிற விஷயம் என்னென்னா, ஆறாம் நம்பர் வந்த எட்டாம் நம்பர், எட்டாம் நம்பர் வந்த ரெண்டாம் நம்பர், ரெண்டாம் நம்பர் வந்த நாலு நம்பர், நாலு நம்பர் வந்து ஆறாம் நம்பர், மறுபடியும் ஆறாம் நம்பர் வந்த எட்டாம் நம்பர், தொடர்ந்து இது மாறிட்டே வரும். அப்படியே சுழற்சியாக மாறிட்டே வருமே தவிர இதுக்கு எப்பயாச்சும் ஒருக்க தான் மாறுமே தவிர மற்றபடி இந்த நம்பர் இது அப்படியே தொடர்ந்து திரும்ப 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 6 2 இப்படி மாறி மாறி இதே சர்க்கிள் தான் திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அதனால தான் நம்ம தெளிவாக சொல்கிறோம். அது மாதிரி வருதான்னு பாருங்கள். பாருங்கள், 6க்கு 4, 4க்கு 8, 8க்கு 4, திரும்ப ரிட்டன் அடிக்குது பார்த்தீங்களா?
திரும்ப ரிட்டர்ன் வந்துருச்சு, திரும்ப வந்துருச்சு, திரும்ப மேலே வந்துருச்சு. அப்போ 4க்கு 6, 6க்கு 8, 8க்கு 4, திரும்ப 4 மேலே வந்துருச்சு, மறுபடியும் 4. இந்த மாதிரி தான் உங்களுக்கு சுழண்டுக்கிட்டே வரும். அந்த 3 நம்பருக்குமே நான் வாய்ப்புங்கிறது இதுதான். எப்பயுமே 6ஆம் நம்பர், 2ஆம் நம்பர், 8ஆம் நம்பர் இந்த 3 நம்பருமே ஒரே சாயலில் தான் வந்துக்கிட்டே இருக்கும். மிஸ் பண்ணாமல் வைங்கிறத தான் தெளிவாக சொல்கிறேன். எப்பயுமே அது மாதிரி தான் ஆடுறாங்க. அதே மாதிரி தான் இந்த ட்ராவ்லையும் நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் அந்த ட்ராவுக்காக தான் மேட்ச் ஆகுது. நான் 6க்கு 4, 6க்கு 2ங்கிறது தான் எனக்கு பிரதானமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராகவும் தெரியுது. அதை கணக்கு பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? அதுலேருந்து உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆகுது, கணக்கு வருதுன்னா நீங்கள் எடுக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்கிறது தெளிவாக சொல்லிடுறோம். அதே மாதிரி சி போர்டுக்கு நீங்கள் என்ன எடுக்கலாம்னா நாளைக்கு 1ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. 9க்கு 1 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதுதான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்புங்கிறது அதிகபட்சமாகவும் குறைஞ்சபட்சமாகவும் ஸ்ட்ராங்காகவும் மீடியமாகவும் வர வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு தெளிவாக சொல்கிறோம். யாருக்காச்சும் வருது இல்லைங்க எனக்கு நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கும் 1ஆம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. நாளைய பொறுத்த வரைக்கும் பர்ஃபெக்ட் வின்னிங் இருக்குது, அதில் மாற்றமே இல்லை. சரிங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி எடுத்துக்கோங்க, வின்னிங் கண்டிப்பாக வரும், வராமல் மிஸ் ஆகவே ஆகாது. அதில் அப்படி பார்த்தா நீங்கள் ட்ரையல் நம்பர்லேயே நமக்கு வந்து 4 504ங்க 4 5 நம்பர் வந்துருச்சு. அதே மாதிரி இந்த 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துருச்சு. 7ஆம் நம்பர், 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கு, 4 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கு, அதில் மாற்றமே கிடையாது. அந்த மாதிரி தான் நமக்கு கொடுத்துருக்கோம். உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. அதே மாதிரி 8ஆம் நம்பர் சாலிடான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி ஒரு 8ஆம் நம்பர் வந்துருக்கு, மேபி நாளைக்கு 8ஆம் நம்பர் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இன்னும் வந்து நமக்கு இன்னொரு 8 நாளாக வந்து பி போர்டுலையும் சி போர்டுலையும் பெண்டிங்கில் நிற்கிது, பார்க்கலாம். ஏன்னா இந்த மாதம் வந்து உங்களுக்கு ஏன் நிற்க மாட்டாங்கன்னா, ஏன் வைக்க மாட்டாங்கன்னா, இந்த மாதம் அதிகமாக பெண்டிங் இல்லாத ஒரு நம்பர்னு கேட்டிங்கன்னா அது 8ஆம் நம்பர், 7ஆம் நம்பர், 6ஆம் நம்பர், இந்த 3 நம்பர் வந்து பெண்டிங்கே நிற்க விட மாட்டாங்க, வந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த மாதம் பூரா பெண்டிங் வரவே நிற்கவே நிற்காது. வேணா பார்த்துங்க, நீங்கள் எடுத்து சொல்கிறேன், பெண்டிங் நிற்காது. திரும்ப திரும்ப இந்த 3 நம்பர் ஆடிட்டே தான் இருப்பாங்க. ஏன்னா உங்களுக்கு இந்த மாதம் ஆடக்கூடிய நம்பரே வந்து 7 8 6 தான். சரிங்களா? அதனால் நீங்கள் அதை மிஸ் பண்ணாமல் வைக்கலாம், வாய்ப்புகள் இருக்குது. திரும்ப அதே மெத்தடும் நம்ம திரும்ப கொடுக்குறோம், உங்களுக்கு கணக்கில் வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். அதே மாதிரி மறுபடியும் நம்ம கொஞ்சம் ஆடினாங்கன்னா ஒரு 9 நம்பர் திரும்ப ரிப்பீட் அடிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா இருங்க. அப்போ நாளைக்கு என்ன தாங்க வருது? 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கு, 4 நம்பர், 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கு. எனக்கு தெரிஞ்சு இது மெயின் பிளேயராக இது வந்து ரொம்ப பிளே ஆகிற ரோல் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது போக ப்ளஸ் 1ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு செட் ஆகுது. இதை தாண்டி ஒரு ரிசல்ட்டும் வராது, ஒரு நம்பர் வராது. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன் சொல்கிறேன்னா அந்தளவுக்கு தெளிவாக எடுத்துருக்கோங்கிறத ரொம்ப உண்மையான மேட்ரு. ஏன்னா நம்ம நேற்று என்ன சொன்னோம், இதை தாண்டி ஒரு ரிசல்ட் வராதுன்னு சொல்லி தான் கொடுத்தோம், வந்துச்சா? அது மாதிரி தான் சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள்.